ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நாட நாளடியார் அப்படின்ற அறநூல்களுடைய நூலக வ வரிசையை பார்க்குறோம் ஸோ நாளடியார் அப்படிங்கிறது அறநூல்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நூல் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் நாளடியார்னால் நான்கு அடிகள் சமண முனிவர்கள் எழுதியிருப்பாங்க இது ஒரு சங்கம் அறிவிய காலம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இதுவும் ஒரு தொகை நூல் ஓகேங்களா தொகை நூல் எதுன்னு கேட்டால் நாளடியார் மெயினாக அது யாரை பற்றி சொல்லுதுன்னா முத்தரையார் அவங்கள பற்றி சொல்லக்கூடிய நூல் தான் நாளடியார் முத்தரையார் முத்து அப்படின்னாலே பாண்டிய நாட்டின் முத்துடையத்தனை படிச்சிருக்கோம் இல்லையா அப்புறம் எளிமையான பொருளை சொல்கிறதுனால தான் இங்கிலீஷ்ல மொழி பெயர்த்தவங்க தொகுத்தவங்க வந்து பதுமனார் அப்புறம் வந்து முப்பாலாக திருக்குறளில் இருக்கிற மாதிரி மூன்று பாலாக வந்து பிரித்தது வந்து யாரு தர்மர் ஸோ தர்மர் வந்து மூன்று பாலாக பிரிச்சிருப்பாரு இதுல மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னா நாற்பது அதிகாரங்கள் பனிரெண்டு இயல்களும் உள்ளன கடவுள் வாழ்த்து கடவுள் வாழ்த்தை தவிர்த்து பார்த்திங்கன்னா நானூறு பாடல்கள் கடவுள் வாழ்த்து சேர்த்தா நானூற்றி இரண்டு பாடல்கள் ஸோ இதில் வந்து அறம் பொருள் இன்பம்னு பிரிச்சிருக்காங்க அதிகாரங்கள் பாடல்கள் பாருங்கள் அதிகாரத்துக்கு பத்து பாடல்கள் அப்படின்ற மாதிரி ஸோ இன்ட்டு டென்னால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நூற்றி முப்பது இரநூத்தி நாற்பது முப்பதுன்னு வரும் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பதிமூணு அப்புறம் ஒன்னிலருந்து ரெண்டு ஒன்று ப்ளஸ் கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு அப்புறம் வந்து மூணு இதுக்கு இருக்கக்கூடிய வேறு பெயர்கள் வந்து நாலடி நாலடி நான் ஒரு வேளாண் வேதம் திருக்குறளின் விளக்கம் திருக்குறளில் இருக்கிற மாதிரியே அறம்பொருள் இன்பம் இருக்கு இல்லையா அப்புறம் வந்து ஒரு குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்லலாம் திருக்குறளும் நாளடியாரும் ரெண்டு பேருக்கும் என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறளுக்கே இணையாக வந்து பேசப்படக்கூடிய நூல் நச்சுன்னு சொல்லுவாங்க அப்புறம் நீதி இணை கூறுவதில் திருக்குறளும் நாளடியாரும் ஏற ஏறத்தாழ ஒரே மாதிரி தான் ஸோ அறம்பொருள் இன்பம்னு மூணாவே பிரிச்சுருக்காங்க திருக்குறள் வந்து ரெண்டடியில் சொல்லுச்சுன்னா நாளடியார் வந்து நாலடியில் நச்சுன்னு சொல்லும் ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாளும் இரண்டும் சொல்லுக்குருதி நமக்கு தெரியும் நாள் அப்படிங்கிறது என்னென்னா நாலடியார் அப்புறம் வந்து இரண்டு என்பது திருக்குறள் அதுக்கு தான் இதோட மீன் ஸோ தமிழ் சொல்லருமை நாலிறண்டில் இந்த மாதிரியான கூற்றுகள்லாம் இருக்குது மேற்கோள்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான மேற்கோள்கள் இது பார்த்துக்கோங்க உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட மறுசிகை நீக்கி உண்டாகும் இது ஒரு பாட்டு துகள் நீர் பெருஞ்செல்வம் தோன்றிய கால் தொட்டு பகடு நடந்த குள் பல்லாரோடு அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல வரும் குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் எல் இதெல்லாம் அழகு கிடையாது கல்வி அழகு தான் அழகு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க கல்வி கரையில் இது குரூப் கற்பவர் வானூர் மதியம் போல் வையகளும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு அப்புறம் நாய்க்கால் சிறுவிரல் போல நான்கனியர் ஆயினும் ஈகால் அளவுக்கும் நமக்கு பக்கத்திலே இருந்தாலும் ஒரு ஈ அளவு உதவ மாட்டாங்க வைப்புழி கோட்பட வாய்த்துயர் கேடில்லை மிக்க சிறப்பின்